Hi friends, welcome back to Sri Cooking Channel. ஏற்கனவே வந்து நான் சேலம் போன வீடியோ போட்டிருந்தேன். அங்கே போய் நான் வருஷ செலவு, வருஷ சாமான் எல்லாமே, எல்லா க்ரோசரி ஐட்டம் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த வீடியோவை பார்த்த நம்மளோட வியூவர்ஸ் வந்து கோபி மொடச்சூர் வாங்க, அங்கே இதை விட இன்னும் விலை குறைவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அங்கே போய் பார்க்கலாம் எவ்வளோ விலை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இப்போ கோபி மொடச்சூர் தான் போயிட்டுருக்கேன். இப்போ மொடச்சூர் நம்ம வந்துட்டோம். இப்போ அந்த மொடச்சூர் சந்தையில் போய் பார்க்கலாம். நம்ம ரேட் வந்து சேலத்தில் வாங்குறதுக்கும் இங்கேயும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன ரேட்டில் கொடுக்குறாங்க, பொருள் எந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்கிறதுக்காக வந்தாச்சு. நம்ம இப்போ மொடச்சூர் சந்தைக்கு வந்தாச்சு. இதுதான் சந்தைக்கு போகிற ரூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எல்லா பொருளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக. நான் வந்து இங்கே இந்த மொடச்சூர் சந்தையோட ரேட்டை வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சேலத்தில் வாங்கின பொருள் ரேட்டை வந்து நான் வந்து வாய்ஸில் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு கம்பேர் பண்ணி பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த கருப்பு உளுந்தை நான் சேலம் செவ்வாப்பேட்டையில் வாங்குறப்போ ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபா. இங்கே வந்து மொடச்சூரில் நூற்றி நாற்பது, ஒரு பத்து ரூபா வித்தியாசம் வருது. இந்த மண் கட்டின துவரை வந்து மொடச்சூர்லேயே இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான பருப்புன்னு வச்சுக்கங்களேன். இது வந்து சேலத்தில் மண் கட்டின துவரை இல்லை. பச்சை பயிர் வந்து சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாய் சொன்னாங்க. பொருள்லாம் சூப்பராக இருந்தது. நல்லா க்ளீன் க்ளீன் பண்ணி தான் சூப்பராக வச்சுருந்தாங்க. கொள்ளு வந்து ஒரு கிலோ வந்து சேலத்தில் வந்து எண்பது ரூபா, இங்கே வந்து எண்பத்தி அஞ்சு, ஒன் கேஜி தான் எல்லா ரேட்டுமே. பச்சை பயிரில் இன்னொரு ரகம் வச்சுருந்தாங்க. இந்த பச்சை பயிர் வந்து நூற்றி முப்பது ரூபா. சேலத்தில் வந்து ஒரே ரகம் தான் பச்சை பயிரில் இருந்துச்சு. மொடச்சூரில் தட்டைப்பயிர் வந்து நூற்றி இருபது ரூபா. சேலத்தில் வந்து தட்டைப்பயிர் ஒரு கிலோ வந்து நூற்றி பத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் வந்து இங்கே ரேட் வந்து கொஞ்சம் எனக்கு மொடச்சூரில் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. எல்லா பொருளுமே ஃபுல்லாக விலை கேட்டாச்சு. எல்லாமே இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது. சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் வந்து இதை விட கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதே வந்து மாசி, பங்குனி, சித்திரை இந்த மூணு மாதத்துக்குள்ளே வந்தால் இன்னும் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த டைமில் வந்து பார்த்தா தான் இன்னும் எவ்வளோ விலை குறைவாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். பொருள்கள்லாம் குவாலிட்டி வந்து நல்லா இருந்துச்சு, நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. கடலப்பருப்பு வந்து இங்கே நூற்றி பத்து ரூபா. சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கினேன் நான் ஒரு கிலோ. கடலையும் அப்படி தான், இங்கே நூற்றி இருபது, நான் வந்து எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன் ஒரு கிலோ பொட்டுக்கடலை. எல்லாத்துக்குமே இருபது ரூபா முப்பது ரூபா எனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தோணுது. நான் பழைய பில்லை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து தான் நான் ஒவ்வொன்றையும் ரேட் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். நார்மல் துவரம் பருப்பு வந்து இங்கே கிலோ வந்து நார்மல் எடுத்தால் நூற்றி அறுபது ரூபா, மண்கட்டை துவரம் வந்து நூற்றி எழுபது ரூபா சொன்னாங்க. சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா, அதாவது ஃபஸ்ட்டு குவாலிட்டி பருப்பே வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் சொன்னாங்க. பருப்பு நான் குழம்பு வச்சு பார்க்குறப்போ செம சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மண் கட்டின துவரையும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாலு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையும் நான் கம்பேர் பண்ணி பார்த்தேன், அதையும் சமைச்சு பார்த்தேன். அதுவும் நார்மலாக சேலம் செவ்வாப்பேட்டையில் வாங்கின அதே பருப்பு மாதிரி தான் இருந்துச்சு. பெருசாக எனக்கு வித்தியாசம் எதுவும் தெரியல. ஆனால் வந்து செம்மண் கட்டின பருப்புன்னு தான் வச்சுருந்தாங்க. பார்க்கவும் நல்லா ரெட்டிஸாக இருந்தது. நல்லா பருப்பெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. இந்த கொத்தமல்லி வந்து சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து தொண்ணூறுரூபா. இதோட ரேட் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதுலேயே ரெண்டு விதமாக வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன். மிளகு வந்து இங்கே சூப்பராக இருந்ததுங்க மொடச்சூரில். ஆனால் ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. முத்து முத்தாக அவ்வளோ அழகாக இருந்தது மிளகு, நல்லா பெரிய சைஸில் இருந்தது. நான் சேலம் செவ்வாப்பேட்டையில் வாங்கினது கூட கொஞ்சம் குட்டியாக தான் இந்த மாதிரி இருந்தது. இது வந்து அவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக ஒரே மாதிரி ஒன்று போல் வச்சுருந்தாங்க. மிளகு பார்க்குறப்ப தான் அவ்வளோ ஆசையாக இருந்தது. காரமும் நல்லா இருந்துச்சு. நான் ஒன்று எடுத்து வாயில் போட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா சுருன்னு காரமாக இருந்துச்சு.
சேலத்தில் ஒரு கிலோ மிளகு வந்து ஐநூற்றி எழுபது ரூபா.
ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்த்துட்டோம், எல்லா ரேட்டுமே விசாரிச்சாச்சு. சரி ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில பொருட்கள்லாம் கொஞ்சம் சரி கடையில் வந்து நம்ம ஏதாவது வாங்கிட்டு போகணும், சும்மா இப்படி போகிறது அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். இங்கே காய்கறி கடை எல்லாமே வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கலேன். வெங்காயம் தக்காளிலேருந்து ஃபுல்லாக ஏ டு Z எல்லா காய்கறிகள், மளிகை பொருட்கள், பிரியாணி செலவு, முந்திரி, பாதாம் எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த சந்தைக்கு வந்தால் நம்ம ஃபுல்லாக ஏ டு Z எல்லாமே வாங்கலாம். அந்த அளவுக்கு நிறைவான சந்தை தான் இது. ஆனால் ரேட் மட்டும் மொடச்சூரில் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. கம்பு பாருங்கள், நாட்டு கம்பு. சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து ஒரு கிலோ நூறுரூபா. ஆக்சுவலாக நான் அங்கே போய் ஒரு மூணு வாரம் தான் இருக்கும். இங்கே வந்து நூற்றி நாற்பது, அங்கே வந்து நூறுரூபா. இப்போ எவ்வளோ ரேட் வித்தியாசம் வருதுன்னு பாருங்களேன். இப்போ நாங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு நான் ஃபுல்லாக செலவு பண்ணிட்டு வந்தேன். அதுவே இங்கே வந்தோம்னா இன்னொரு நாலாயிரம் சேர்த்தி ஆகும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மொடச்சூரில் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு சிலர்கிட்ட விசாரிக்கிறப்ப எல்லாருமே சேலத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்து இங்கே விற்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல.
நானும் ஒரு சில பொருட்கள்லாம் இங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தேன். பொட்டுளுந்து ஒரு நாலு கிலோ வாங்கினேன். ஒரு கிலோ வந்து நூற்றி நாற்பது ரூபா சொன்னாங்க. அது ஒரு நாலு கிலோ. அப்புறம் பச்சை பயிறு வந்து ஒரு கிலோ வாங்கி பார்க்கலாம், இது நாட்டு பயிறு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னதுனால அதில் ஒரு கிலோ பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு வந்து ஒரு நாலு கிலோ வாங்கினேன். இந்த கடையில் ரெண்டு கிலோ வாங்கினேன். இன்னொரு கடையில் போய் அங்கேயும் ஒரு ரெண்டு கிலோ வாங்கினேன். இந்த மாதிரி நான் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு இங்கே செலவாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். சும்மா பார்த்துட்டு வரலாம் எவ்வளோ ரேட் அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக தான் இந்த கடைக்கு ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் வந்து சும்மா வந்து பார்த்ததுக்கே மூவாயிரரூபா பில்லு வந்துருச்சு. ஆனால் மளிகை கடைக்கு மட்டும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி மளிகை பொருள் வாங்குகிற இடத்துக்கு மட்டும் வரவே கூடாதுங்க. எப்படி வந்தாலும் நம்ம பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணி வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, திரும்ப திரும்ப வாங்கணும்னு மட்டும்தான் தோணுது. இப்போ பாருங்கள், என்னோடது எக்ஸ்ட்ரா மூவாயிரரூபா இங்கே வந்து செலவாயிடுச்சு. பொருள்லாம் வந்து நல்லா இருந்தாங்காட்டி சரி நம்ம வாங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து பாசிப்பருப்பு வந்து நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க ஒரு கிலோ. இங்கே வந்து நூற்றி முப்பது ரூபா, ஒரு பத்து ரூபா தான் வித்தியாசம் வந்துச்சு. அடுத்து வந்து அவரைப்பருப்பு வந்து இங்கே நூற்றி எழுபது ரூபா, இங்கே வந்து நூற்றி எழுபது, அங்கே வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்காட்டி வாங்கலை. சுண்டல் வந்து சேலத்தில் நூறுரூபா, பச்சை பட்டாணியும் அப்படி தான் நூறுரூபா சொன்னாங்க. கடலைப்பருப்பு வந்து தொண்ணூறுரூபா நான் வாங்கினது சேலத்தில்.
காய்கறி கடையெல்லாம் நிறையா இருந்துச்சு. எல்லாம் வந்து கூர் காய்கறிகள் தான் நிறையா இருந்துச்சு. கூர் கட்டி கூர் கட்டி வச்சுருந்தாங்க. அந்த சந்தையில் ஸ்பெஷல் என்னென்னா கூர் காய்கறிகள் தான். மொடச்சூரில் ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா மண்கட்டிய துவரம் பருப்பு வேணுங்கிறவங்க நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம். சேலத்துலேயே எங்கேயுமே இல்லைங்க. நான் நிறைய கடையில் விசாரிச்சுட்டேன், எங்கேயுமே மண் கட்டின துவரை வந்து கிடைக்கவே இல்லை. இங்கே மட்டும்தான் இருந்துச்சு. பணத்தையெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க இன்னொரு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கடைக்கு பக்கமாக நாங்கள் ஒவ்வொன்றா விசாரிச்சுட்டு இருந்தோம். விசாரிச்சுட்டு தான் எல்லாவோட ரேட்டும் வந்து ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கடைக்கும் பெருசாக வித்தியாசம் எதுவுமே வரல, ஒரே மாதிரி தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் பொருள் எல்லாம் வாங்கி பேக் பண்ணி அங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இன்னொரு கடைக்கு போனேன். இந்த கடையிலையும் விசாரித்தோம். இதுலேயும் பருப்பு, பச்சைப்பயிறு எல்லாமே அதே ரேட்டு தான். மொடச்சூரில் வந்து சீரகம் வந்து எல்லா கடையிலையும் ஒரே ரேட் தான், நானூறுரூபா சொன்னாங்க. நான் வந்து இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் சீரகம் வந்து. அதுலேயும் வந்து ரெண்டு விதமாக இருக்குது, இரநூத்தி அறுபது ஒன்று, இரநூத்தி நாற்பது ஒன்று, அந்த மாதிரி ரெண்டு விதமாக சேலம் செவ்வாப்பேட்டையில் நான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே வந்து ஒரே ரேட் தான், நானூறுரூபா. அதுக்கு கம்மியாலாம் கம்மி குவாலிட்டிலலாம் சீரகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாசி, பங்குனி, சித்திரை இந்த மூணு மாதத்தில் வந்து இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஃபுல்லாக விவசாயிங்களே நேரடியாக கொண்டு வந்து இங்கே விற்பனை பண்ணுவாங்க. அந்த மாதத்தில் நம்ம இங்கே வந்தோம்னா ரொம்ப குறைஞ்ச விலையில வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா தை மாதம் அறுவடை முடிஞ்சது முடிஞ்ச உடனே எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு இந்த சந்தைக்கு வந்துடுவாங்களாமா. அந்த டைமில் போகிறப்போ நம்ம நேரடியாக வாங்குறப்போ இன்னும் விலை குறைவாக இருக்கும். இப்போ அந்த மூணு மாதம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து அந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த சந்தைக்கு போயிருக்கேன். அதனால் எல்லாமே ரேட் அதிகமாக இருக்குது. இன்னுமே பருப்பு வந்து இரநூறுபாய்க்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்கிது. இந்த மாதம் முடியறதுக்குள்ளாரையே இரநூறுபாய்க்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாருமே எல்லா கடைக்காரங்களும் அப்படி தான் சொன்னாங்க.
சேலத்தில் வந்து தனித்தனி கடைகளாக பெருசாக இருந்தது. இங்கே வந்து சந்தை மாதிரி கூடி இருந்துச்சு இந்த இடம் வந்து. இவங்க வந்து வெள்ளிக்கிழமை மதியம் மதியத்துலேருந்து சனிக்கிழமை ஈவினிங் டைம் வரைக்கும் இந்த சந்தை வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம போகிற மாதிரி இருந்தால் சனிக்கிழமை போனோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும் எல்லா பொருட்களும் வாங்குறதுக்கு. மித்த நாட்களில் வந்து இந்த இடம் வந்து காலியாக தான் இருக்கும். அந்த டைமில் போனோம்னா நம்ம சும்மா பார்த்துட்டு வர வேண்டியதான். அதனால் வெள்ளி சனி இந்த ரெண்டு நாட்களில் மட்டும் போகணும். முக்கியமாக வருஷ சாமானாக நம்ம முழுசாக எல்லா பொருளும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்கணுன்னா பங்குனி சித்திரை, மாசி பங்குனி சித்திரை இந்த மூணு மாதங்களில் மட்டும்தான் வந்து குறைவான விலைக்கு வந்து விற்பாங்க. அந்த டைமில் நாம் எல்லா பொருட்களையும் வாங்கி பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வருஷம் முழுசும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அண்ணாக்கிட்ட அதை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருந்தேன். எந்தெந்த மாதங்கன்னா எப்படி பொருள் கம்மியாக இருக்கும், மித்த நாட்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கேட்டுட்டு இருந்தேன். அவங்க எல்லாருமே பொறுமையாக சொன்னாங்க. இந்தந்த மாதங்களில் வந்தால் கொஞ்சம் குறைவாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயிலும் எல்லாமே தெளிவாக சொன்னார். அவருமே எல்லாத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் முழு விவரத்தையும் நான் சொல்லியிருக்கேன்.
ஆஹா.
இதில் ஹோல்சேல் வியாபாரம்.
இங்கே வந்து ஹோல்சேலாக வச்சுருக்கிறீங்க.
மாசி பங்குனி சித்திரையில் மட்டும்தான் விலை குறையும்.
மூணு மாதம் என்ன புதுசாக வர டைம் கொஞ்சம் குறையும்.
ம்.
நாங்கள் கொமராபாளையத்தில்.
பவ.
வரமிளகாயெல்லாம் கிலோ வந்து இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு இந்த மாதிரி மூணு விதமான ரேட்டில் தான் இருந்துச்சு. மிளகாயெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. வந்ததே வந்தோம், சரி காய்கறிகளையும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி காய்கறி இருக்கிற பக்கம்லாம் வந்தேன். பீட்ரூட் வந்து கிலோ நாற்பது, கேரட் கிலோ நாற்பது, பீன்ஸும் கிலோ நாற்பது, எது எடுத்தாலும் மேக்ஸிமம் கிலோ நாற்பது ரூபா இருந்தது. ஆனால் கத்திரிக்காய் மட்டும் கிலோ அறுபது ரூபா சொன்னாங்க. கூர்காய்கறிகள் எது எடுத்தாலும் சரிங்க, ஒரு அரை கிலோ அளவுக்கு வச்சுருப்பாங்க. எது எடுத்தாலும் சரி இருபது ரூபா தான். அப்போ நான் பீக்கிங்கை வந்து இருபது ரூபான்னு தான் வாங்கினேன். வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே எல்லா கூறுமே இருபது ரூபா தான். தட்டை அவரைக்காய் வச்சுருந்தாங்க, அது நல்லா நீள நீளமாக இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அதிக குவான்டிட்டி வச்சுருந்தாங்க. அதுவும் இருபது ரூபா தான் சொன்னாங்க. நான் வந்து எனக்கு தேவையான ஒரு சில காய்கறிகள் மட்டும் வாங்கிட்டு, ஏன்னா அடுத்த நாள் சண்டே அப்படிங்கிறங்காட்டி சிக்கன் மட்டன்லாம் செய்யணும், காய்கறி வாங்கினா வேஸ்ட் ஆயிரும்னு ஒரு ரெண்டு மூணு காய்கறிகள் மட்டும் வாங்கிட்டு நான் கிளம்பிட்டேன்.
எல்லா செலவும் முடிஞ்சுது. ரெண்டு பை நிறையா எல்லா செலவும் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நான் ஏற்கனவே சேலம் செவ்வாப்பேட்டையில் செலவு பண்ண வீடியோ வந்து போட்டிருக்கேன். அது வருஷ சாமான் முழுசும் எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் என்னென்ன வாங்கினோம், எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத முழுமையான வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோ முடிவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதோட லிங்க்கை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து ஒவ்வொரு பொருளையும் உங்களுக்கு தேவையான எல்லா பொருளும் எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அந்த இடத்துல போய் நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு செலவு ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ எல்லா செலவையும் முடிச்சுட்டு நாங்கள் மொடச்சூர், கோபி மொடச்சூர்லேருந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thank you.